இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஹலோ ஹாய்ஸ் மக்களே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் உள்ள செபஸ்டியார் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் செபஸ்டியாருடைய திருப்பவனி வந்து நடைபெறப் போகின்றது. அதனைத்தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும். சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
சரி.
புனித செபஸ்தியாரின் புகழ் மணக்க அவர் பொன்னடி பணிவோம் அருள் சிறக்க. புனித செபஸ்தியாரின் புகழ் மணக்க அவர் பொன்னடி பணிவோம் அருள் சிறக்க. மனிதருள் சிறந்த மாணிக்கம் அவரே, மலையிலும் வனம் நிறை
பவனியிலே பங்கு பெற்று இருக்கிறவர்கள் தயவு செய்து.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். என் ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது வந்து செபஸ்டியாருடைய பவனி வந்து வீதியூடாக வருகின்ற காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். இயேசுவே, எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும். எல்லோரையும் விண்ணுலக பாதையில் வழிநடத்தியருளும்.
மகிமையை பார்த்து நாங்கள் பூலோக ஆசையை விட்டு பரலோக வழி தவறாமல் நடக்க எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும்
சுகித
சுகித போதை முறையில் நடந்து இவ்வுலகில் சகல விகனங்களுக்கு நிவாரணமாகவும் பரலோகத்திலே உம்முடைய திருக்குமாரனுடைய மோட்ச மோதத்தை கண்டு களிகூர்ந்திருக்கவும் பண்ணியருளும் தாயாரே.
ஒத்தாசை
ஆமென். கிருபை ஒரு பயமும் அச்சமும் இல்லாமல் துட்ட அரசனாகிய தியோக்லேஸ்னாவுடைய முன்னால் கிறிஸ்துநாதரை வாழ்த்தின செபஸ்தியார் முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அதிநிட்டுற தியோக்லேசியனுடைய சங்கைகளையும் கொடைகளையும் புறக்கணித்த
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். இயேசுவே, எங்களை நரக நெருப்பில் விடுவித்தருளும். எல்லோரையும் விண்ணுலக பாதையில் வழிநடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும்.
முதலாம் மறை நிகழ்ச்சி செபிப்போமாக. கலிகூர்ந்த சித்த பிரசன்ன மாதாவே, உம்முடைய உதரத்திலே தேவசுதன் சனிக்க தேவதூதன் சொன்ன மங்களை கேட்டு மனமகிழ்ந்தீரே. அந்த மகிழ்ச்சியை பார்த்து எங்கள் மனதிலே தேவ பக்தியும் நல்லெண்ணங்களும் உற்பவிக்க எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின்
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்
தேனிசை தவறியே புகழ் பாடுகின்றோம். வேண்டிக் கொள்ளுமே.
எல்லோரையும் விண்ணுலக பாதையில் வழிநிறுத்தியுள்ளோம். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். ஐந்தாம் மறை நிகழ்ச்சி சபிப்போமாக. கலிகூர்ந்த சித்த பிரசன்ன மாதாவே, உம்முடைய திருக்குமாரனுக்கு 12 வயது நடக்கிற போது அவரை காணாமல் மகா துக்கத்தோடு தேடி மூன்றாம் நாள் கோவிலே வித்யாபாகருடன் இருக்க கண்டு மனமகிழ்ந்தீரே. அந்த மகிழ்ச்சியை பார்த்து நாங்கள் பாவத்தால் இழந்து போன தேவ அருளையும் ஓஞ்சல் தரிசனத்தையும் பச்சாதாபத்தால் தேடி அருள எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை.
புனித செபஸ்தியாரின் புகழ் மணக்க அவர் பொன்னடி பணிவோம் அருள் சிறக்க. புனித
இல்ல.
வாழிய வாழிய வாழியவே எங்கள் புனிதராம் செபஸ்தியார் வாழிய.
புனித செபஸ்தியாரே, நம்பிக்கை கொடுப்பவரே. அண்டி வந்தோருக்கு அடைக்கலமும் ஆதரவற்றோருக்கு அருள் துணையும் அளிக்கிற புனிதரே, வாழ்விழந்து வலுவிழந்து வாழ வழியின்றி உடைந்த உள்ளமும் ஒரு குலைந்த வாழ்வுமாக உம்பாதம் சரணடைகிறோம் ஐயா. வாழ்வினை தொலைத்து வழி தெரியாதவர்களாக இருளுக்குள் மூழ்கி இருக்கும் சமுதாயத்தை பாருமையா. குடும்ப பொறுப்பு அற்றவர்களாக குடிபோதைக்கு அடிமையாகிக் கொண்டிருக்கும் தந்தையர்களை பாருமையா. வீணாடம்பரங்களிலும் நவநாகரிக போக்குகளிலும் தொடர் நாடகங்களுக்குள்ளும் தம் வாழ்வை தொலைத்து பிள்ளைகள் மட்டில் அக்கறையற்றவர்களாக வாழும் அன்னையர்களை பாருமையா. வேலை வாய்ப்பு அற்றவர்களாக வேலை தேடி அலைந்து வாழ்விலே விரக்தியுற்று எங்கே செல்கிறோம் என தெரியாமல் அடாவடித்தனங்களுக்குள்ளும் அடுக்குமுறையான வாழ்வுக்குள்ளும் போதை வஸ்து குடிவரி போலியான அன்பு ஆகியவற்றில் மூழ்கி ஆழ்கடலில் தட்டு தடுமாறி நிற்கும் படகை போல இருக்கும் இளைஞர் சமுதாயத்தை பாருமையா. பெற்றோர் பெரியோரை கனம் செய்யாது கல்வியில் அக்கறையேற்று தேவபயமில்லாமல் வாழும் சிறுவர்களை பாருமையா. பாடசாலை பிள்ளைகளின் பிஞ்சு உள்ளங்களிலே நஞ்சை விதைப்பதை போன்று போதை வஸ்து என்னும் கொடிய ஆயுதத்தை பயன்படுத்தி மர்மமான முறையில் யுத்தம் நடாத்தும் கொடிய வஞ்சக நெஞ்சகர்களை பாருமையா. சிறப்பாக சிறைச்சாலைகளுக்குள்ளே வாழ்வை தொலைத்து சின்ன பின்னமாக சீரழிந்து போகும் உறவுகளையும் தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு சொல்லொணா துன்பதுயரங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்கும் ஒவ்வொரு உள்ளங்களையும் கண்ணோக்கி பாருமையா. திருமணம் முடித்தும் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்காதா என்று கவலையோடு கண்ணீரோடு ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களையும் இன்னுமாக புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசிக்கும் பாசமிகு உறவுகளையும் கண்ணோக்கி பாருமையா. கடன் தொல்லைகள் நீங்கவும் குடும்பத்திலே அமைதியும் அன்பும் தழைத்தோங்கவும் ஒருவரை ஒருவர் மதிக்கும் திரு குடும்பங்களாக எங்கள் குடும்பங்கள் திகழவும் பரிந்து பேசும் ஐயா. பிறர் நலனில் அக்கறை கொண்டவர்களாக, பொறுப்பு மிக்கவர்களாக இளைஞர் சமுதாயம் உருவாக்கம் பெறவும், எம் பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து பெற்றோருக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், எம் ஞான மேய்ப்பர்கள் உம் வழியில் இறை மக்களை நன்முறையில் வழிநடத்தவும், நாடுகளை ஆள்வோர் நீதி நியாயத்தில் நின்று ஆட்சி செலுத்தவும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஐயா. இறுதியாக எங்கள் அன்பான புனித செபஸ்தியாரே, திருமுழுக்கின் மூலம் இறை மக்கள் திருக்கூட்டத்தில் இணைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழவும், மேலுலகு சார்ந்தவற்றில் நாட்டம் கொண்டவர்களாகவும், இறை வாஞ்சையும் இறை தாகமும் கொண்ட பிள்ளைகளாக வாழ எமக்காக பரிந்து பேசி பெற்று தாரும் அன்பான புனித செபஸ்தியாரே. ஆமென்.